ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு தன் வீட்டு வேலைக்காரன் கூட தப்பாக பழகிட்டு இருக்காங்க. சடனாக அந்த பொண்ணுடைய புருஷன் அங்கே வந்ததும் அந்த பொண்ணு பசிச்சிச்சு, அதனால தான் கிச்சனுக்கு வந்தேன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அடுத்த நாள் அந்த பொண்ணுடைய புருஷன் வேலைக்காரனை கூப்பிட்டு, உன்னுடைய தங்கச்சி கல்யாணத்துக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, என்கிட்ட பணம் இருக்கு வாங்கிக்க, உன்னை நான் என்னுடைய தம்பி போல தான் பார்க்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த வேலைக்காரனுக்கு மனசு கேட்கல. அடுத்த நாள்ல இருந்து தன்னுடைய முதலாளி அம்மா கூட தப்பாக பழகிறத நிறுத்திக்கிறான். ஆனால் அந்த பொண்ணு, நீயும் நானும் சம்மதிச்சு தான் இந்த தப்பை பண்ணிட்டு இருக்கோம், சடனாக நீ இப்படி பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொன்னோடனே அந்த வீட்டு வேலைக்காரன் இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன், நடந்த எல்லாத்தையும் நாளைக்கு முதலாளி கிட்ட சொல்ல போறேன்னு சொல்கிறான். அதே போல் அடுத்த நாள் எல்லாத்தையுமே முதலாளி கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அவரு செம்ம டென்ஷன் ஆகுறாரு. அந்த நேரத்தில் அங்கே வந்தால் அவருடைய பொண்டாட்டி, வேலைக்காரன் சொன்னால் எல்லாத்தையும் நம்பிடுவீங்களா, இவன் எதுக்காக இப்படி சொல்கிறான் தெரியுமா, இவனுடைய பேக்கை செக் பண்ணி பாருங்க, பார்த்தீங்களா நம்ம வீட்டில இருந்து பணத்தை திருடி இருக்கான் அவனுடைய தங்கச்சி கல்யாணத்துக்காக, இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதனால உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை வர வைக்கணுங்கிறதுக்காக என் மேலேயே பழிய போறான்னு சொன்ன உடனே அவர் செம்ம டென்ஷன் ஆகி, உன்னை என் தம்பி போல நினைச்சேன், இப்படி நடந்துக்கிட்டேடா, இதுக்கப்புறம் உனக்கு இந்த வீட்டில் கொஞ்சம் கூட இடம் கிடையாது, வெளியே போன்னு சொல்லி அந்த வேலைக்காரனை வெளியே விரட்டி விட்டுறாரு.